தமிழகத்தில் சிறு தொழில் வளர வேண்டும் என்பது தமிழக முதலமைச்சரின் கனவு. அதை நிறைவேற்றும் வகையில் தற்போது ராணிப்பேட்டை மாவட்டத்தில் தொழில்துறை சார்ந்த வர்த்தக கண்காட்சி நடைபெற்று வருவது சிறப்பு என அமைச்சர் துரைமுருகன் பேசினார். ராணிப்பேட்டை சிப்காட் பகுதியில் மாவட்ட சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் துறை மற்றும் ராணிப்பேட்டை மாவட்ட சிறு மற்றும் குறு தொழிற்சங்கம் சார்பில் மிக பிரம்மாண்டமான வர்த்தக கண்காட்சி மையம் துவங்கப்பட்டுள்ளது. இந்த வர்த்தக கண்காட்சி மைய துவக்க விழாவிற்கு தமிழக நீர்வளத்துறை மற்றும் சட்டத்துறை அமைச்சர் துரைமுருகன், தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் ஆர் காந்தி ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். தொடர்ந்து 55 பயனாளிகளுக்கு 65,65,000 மதிப்பீட்டில் மானிய தொகைக்கான ஆணைகளை அமைச்சர் ஆர் காந்தி மற்றும் துரைமுருகன் ஆகியோர் வழங்கினர். இந்த வர்த்தக கண்காட்சியில் 130 நிறுவனங்களில் பங்களிப்புடன் சிறு குறு தொழில் முனைவோருக்கான நிறுவனங்களின் முதலீடு மற்றும் விற்பனை மைய அரங்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா, மாவட்ட கண்காணிப்பு அலுவலர் ஐமன் ஜமால், ஆற்காடு சட்டமன்ற உறுப்பினர் JL Eswarappan மற்றும் சிறு குறு தொழில் முனைவோர் சங்கத்தினர்கள், துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர்.